வணக்கம் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இருந்திருந்தால் கூடி யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் இருந்து இன்னும் கவர் ஆகி அந்த செகண்ட் பொசிஷன் வரும்போது வந்திருக்கும் போல். இது ஒரு குளறுபடியாகி சரி மாற்ற மாற்றினு மாற்றாங்கன்னா அவர் இருந்துமே இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஸ்ட்ராங்காக எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி தெரியல. இப்போ செங்கோட்டை அஞ்சாந்தேதி ஏதோ சொல்கிறாங்கிறார். இதுக்கு முன்னாடி அன்வர் ராஜா போயிட்டார் திமுகக்கு. ஏற்கனவே ரெண்டு பேர் போய் தான் மந்திரியானது. ஸோ இப்போ ஏற்கனவே இவ்வளோ தூரம் தோ தோற்று அப்பவும் ஒரு இந்த தனிச்சு அண்ணாமலை எம்பியில் வாங்கி கூடி அவருக்கு அந்த ஒரு உஷார் இல்லை. ஸோ ஒன்றுமே இல்லாத அப்படியே அதிமுக வச்சுக்கிறதுக்குள்ளே ரெட்டை இலைக்கு வேறு இப்போ அண்ணா ஆணையத்தில் போயிட்டுருக்குது. இவர் வேறு வழக்கு பண்ணிடுது இருக்குது அங்கே. ஸோ ஒரே குளறுபடியாக இருக்குது. இவர் வேறு ஊர் ஊராக போனாலும் கூட்டம் கூடுதுன்னா வாக்கா மாறுமா அப்படி ஒரு சந்தேகம் இல்லை. இப்போது இவங்க என்ன சொன்னாங்களோ தெரில, அண்ணாமலையும் எடப்பாடி சொல்ல வேண்டியதாக போச்சு. ஆனால் அங்கே உள்ள உட்பூசல் நிறைய இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது, திமுகலேயும் இருக்குது, ஆளுங்கட்சினாலும் தெரில. அந்த கூட்டணியாக அந்த சீனியரு இந்த உதயநிதி வந்தனால நிறைய இருக்குது. ஆனால் அவங்க என்னென்னா எதாக இருந்தாலும் எப்படியோ காசை கீசை கொடுத்து எதிரணியில் காசை கொடுத்தா வேலை செய்ய வேணாம் பண்ணி கூடி வரணும்னு நினைக்கிறான். இத்தனைக்கும் ஒன்றும் கழட்டில் இந்த அஞ்சு வருஷம் ஆக போகுது, இன்னும் வந்து என்ன பண்ண போகிறதுன்னு தெரில. அப்போது அவங்களுக்கு ஒரு ஒரு கா காயின் சைடு மறுபக்கம் அந்த எதிர்ப்பெல்லாம் சிதறி அடிக்கணும்னு திமுக நினைக்கிறேன். என்ன தான் பண்ணாலும் வந்து உட்காரணும் திரும்ப. அப்போ அது எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுல அதிமுகவோட குறைஞ்சபட்சம் வந்தாச்சுல, இவ்வளோ தூரம் போச்செல்லாம் சொல்லியாச்சுல, தகுதியாக தகுதி இருக்கோ பைசா கொடுத்து வந்த எல்லாம் கொடுத்து வர வச்சாங்களோ. வந்தப்புறம் ஏன் அவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னா அப்புறம் யார் தான் வேணும், எப்போ தான் ஜெயிப்பீங்க? ஏன்னா இப்போ இம்மிடியட்டுக்கு வந்து இல்லை அப்படின்னா திருப்பி திமுக வர மாதிரி தான் வழிவகுக்கிறாரு. ஆனால் இவர் ஒன்று கருணாநிதி மாதிரி, அதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்டுருங்க, கருணாநிதி வராமல் வந்து அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தப்புறம் வந்தது, அல்ல எம்ஜிஆர் போனப்புறம் வந்த மாதிரிலாம் இவர் முடியாது. எழுபது வயசு மேலாச்சு, நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க யங்ஸ்டர்ஸ். அப்போ இருந்தது வேறு, இனிமேல் வரப்போகிற இது வேறு ஓட்டு பேட்டர்ன். அப்படிங்கும்போது இவர் சும்மாவாவது கையில் வச்சு ஊட்டிட்டு இருக்கார் அதிமுகவை. இப்போ சீனியர் போகிற அஞ்சாந்தேதி செங்கோட்டை என்ன சொல்ல போகிறாருன்னு இருக்குது. ஏற்கனவே அந்த ஏரியாக்கார் முத்துசாமி அங்கே இருக்கார் மந்திரியா. இதில் இன்னும் கூட்டணி வரல யாரும். இதில் இதுக்குள்ளே ஏதி ஏடிஎம்கேல வேறு பிரச்சனை வந்துட்டுருக்கு, அதுக்கு வித்திடுறான் திமுகன்னா. இதில் எங்கே போய் அமித்ஷா மீன் பிடிக்க போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்படி ஒரு பலவித கேள்விக்குறியோடு தான் இருக்குது. எப்போ செ செட்டில் ஆகுன்றது ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுகவில் வந்து வந்து சமூக நீதின்பாங்க, ஆனால் தலித்துக்கு ஒரு தனி ஒரு இது பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் முன்னாடி கூடி அந்த அந்த குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி திட்டினார் இந்த கண்ணப்பன்ற மந்திரி குடி. இப்பவும் பாருங்க, திண்டிவனத்தில் ஒரு கவுன்சிலர் டெமி கவுன்சிலர் கூட்டம் போடுறாங்க. அதில் ஒரு தலித் சகோதர ஒரு அலுவலகத்தில் பணி செய்கிறவர், அது அதிகாரியாக என்னவோ, அவர் என்னவோ பேசிகிட்டு இருக்கும்போது கும்பலாக உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நிற்கிறாரு. கரெக்டாக அந்த லேடி காலில் போய் விழுகிறாரு, அழுகிறாரு. இவன் இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு போயிடுவான். அவர் ஏன் அப்படி கெத்தாக இருக்கலன்னு தெரியல. ஒரு அதிகாரியாக இல்லை வேறு ஏதோ அரசு ஊழியர். இது திமுக கை வந்த கலை. இந்த பக்கம் பார்த்தா சமூக நீதி அது இதுவும் கீழே விடுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்குது. நான் சின்ன கிளிப்பிங் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இப்படி போயிட்டுருக்கு தென்னாவட்டா. இனி தடவை வந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்க, அதுக்கேற்ற மாதிரி எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி தான் போக்கு தெரியுது. ஏன்னா செங்கோட்டை அஞ்சாந்தேதி என்ன பேச போகிறான்னு இருக்குது, பலவித குழப்பம் இருக்குது. ஏற்கனவே பன்னீர் இல்லைன்ட்டார், தினகரன் டிசம்பர் சொல்கிறேன்ட்டார். நாற்பது பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கூட இல்லாத தேமுதிக நான் ஜனவரின்றாங்க, என்னமோ பர்சன்டேஜ் இருக்கா மாதிரி. இப்படி உருட்டு உருட்டு இருந்தால் அவன் சந்தோஷமாக இருப்பான் திமுகவில். இதுதான் இன்றைக்கி பாருங்கள். நன்றி.